ஓம் சாந்தி. நான் உள்நோக்கு முகமுடைய ஆத்மா. நான் உயர்ந்த வெற்றிமூர்த்தி ஆத்மா. நான் சூரிய வம்சத்தில் வருகின்ற ஆத்மா. நான் உள்நோக்கு முகமாகி நினைவின் பயிற்சி செய்கின்றேன். ஆத்ம அபிமானி மற்றும் பரமாத்மா அபிமானியாக எவ்வளவு நேரம் இருக்கிறேன் என்று என்னை சோதனை செய்கின்றேன். நான் ஆத்ம அபிமானி ஆவதற்கான பயிற்சி செய்வதால் என்னுடைய வாயிலிருந்து தவறான வார்த்தைகள் வெளிவராமல் இருக்கின்றது. நமக்குள் சகோதரன் சகோதரன் என்ற அன்பு மிகுந்திருக்கின்றது. நான் எப்போதும் பால் பாயசம் போல் இருக்கின்றேன். நான் தாரணையை மிகவும் நன்றாக செய்கின்றேன். என்னால் எந்த பாவ கர்மமும் ஏற்படாமல் பார்த்து கொள்கின்றேன். என்னுடைய பார்வையை மிக இனிமையானதாக வைத்துக் கொள்கின்றேன். தேக அபிமானத்தில் ஒருபோதும் நான் வராமல் இருக்கின்றேன். யாருக்கும் நான் துக்கம் கொடுக்காமல் இருக்கின்றேன். தந்தை வந்திருப்பதே நம்மை அழைத்துச் செல்வதற்காக. இங்கே நாம் ஆத்ம அபிமானியாகவும் பரமாத்ம அபிமானியாகவும் ஆகின்றோம். பரமாத்மா எனக்கு கற்பிக்கிறார் என்ற நம்பிக்கையிலிருந்து கேட்பதால் எனக்கு தாரணை மிகவும் நன்றாக இருக்கின்றது.
தந்தையின் இந்த ஞானம் மிக ஆழமானது. நாம் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக ஆக வேண்டும். நாம் அனைவரும் கடவுளின் வாரிசாவோம். ஒவ்வொரு அடியிலும் முழுமையான கணக்கு வழக்கை நான் வைக்கின்றேன். நான் அனைவரையும் சகோதர சகோதரன் என புரிந்து பேசினேனா? யாருக்கேனும் துக்கம் தரவில்லைதானே என்று இரவில் சோதனை செய்கின்றேன். நாம் இப்போது ராவண ராஜ்யத்திலும் இல்லை, ராமராஜ்யத்திலும் இல்லை, இடையில் இருக்கின்றோம். நான் இந்த சரீரத்தின் மூலம் எண்பத்தி நான்கு பிறவிகளின் எனது பங்கை நடித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் தொழில் போன்றவைகள் செய்தாலும் நினைவு யாத்திரையில் இருக்கின்றேன். ஆத்மாவில் தெய்வீக குணங்களின் சமஸ்காரங்களை இப்போதே நிரப்பிக் கொள்கின்றேன். ஐயாயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகு தந்தை வருகின்றார். அவர் மூலம் நான் கற்றுக்கொண்டிருக்கின்றேன், பிறருக்கும் கற்றுக் கொடுக்கின்றேன். தந்தையைத் தவிர ஒரு தர்மத்தை வேறு யாரும் ஸ்தாபனை செய்ய முடியாது. ஈஸ்வரிய சம்பிரதாயத்தைச் சேர்ந்த நாம் மிக குறைவானவர்களாக இருக்கின்றோம். பரமாத்மா நம்முடைய எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையாக, ஆசிரியராக, மணவாளனாக மற்றும் அனைத்துமாக இருக்கின்றார். இது புருஷோத்தமராவதற்கான புருஷோத்தம யுகமாகும். நான் திரும்ப செல்வதற்காக தூய்மையாகவும் தெய்வீக குணங்களை தாரணை செய்தும் சார்ட்டும் வைக்கின்றேன்.
நான் தூய்மையாகி வீட்டிற்கு செல்கின்றேன். கோபம் கூட பெரிய விகாரமாக இருக்கின்றது. இப்போது நாம் அனைவரும் தமோ பிரதானமாகிவிட்டோம். தந்தை வந்து நம்மை சதோ பிரதானமாக ஆக்குகின்றார். கற்றுத்தருபவர் எல்லையற்ற தந்தை. ஆகவே நாம் அவரது வழிப்படி நடக்கின்றோம். அழியக்கூடிய பொருள் மீது அன்பு வைப்பதால் எந்த லாபமும் கிடையாது. நாம் அழிவற்றதுடன் அன்பு செலுத்துவதால் அழிவற்றதாகி விடுகின்றோம். நான் அமர்ந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் சுற்றினாலும் தந்தையை நினைவு செய்கின்றேன். சரீரம் அழியக்கூடியது. ஆகவே அதன் மீதுள்ள அன்பை விலக்கி அழிவற்ற ஆத்மாவிடம் நான் அன்பு செலுத்துகின்றேன். நான் அழிவற்ற தந்தையை நினைவு செய்கின்றேன். ஆத்மா சகோதர சகோதரன், நானும் சகோதரன் சகோதரனிடம் பேசுகிறேன் என்ற பயிற்சி செய்கின்றேன். ஞானத்தின் சிந்தனை செய்து எனது வாயிலிருந்து ஒருபோதும் தவறான வார்த்தைகள் வந்துவிடாத அளவிற்கு எனது மனநிலையை நான் உருவாக்குகின்றேன். ஒவ்வொரு அடியிலும் எனது அட்டவணையை நான் சோதனை செய்கின்றேன். நிமித்தமான மற்றும் பணிவான மனநிலையிலிருந்து சேவை செய்யக்கூடிய உயர்ந்த வெற்றிமூர்த்தி ஆத்மா நான்.
ஒரு நொடியில் விதேகி ஆவதற்கான பயிற்சி செய்து சூரிய வம்சத்தில் வரக்கூடிய ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.